சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டுள்ள பெஞ்சமின் netanyahu என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. israel பிரதமர் பெஞ்சமின் netanyahu அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக the Times of Israel செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில், தற்போதைய தகவலின்படி தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக netanyahu இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த பயணம் உறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு குணமடைவதால் netanyahuவின் உடல்நிலையை பொறுத்து இதுகுறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் முன்னதாக இஸ்ரேலுக்கு தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு பெஞ்சமின் netanyahu ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நன்றி தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து எக்ஸ் தள பதிவில் அவர் இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு நன்றி என தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவில் தங்கள் வீடுகளில் எஞ்சியிருப்பதை பார்வையிட்டு பாலஸ்தீனியர்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பலாத்காரமாக இடம்பெயர்ந்து மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவில் தங்கள் வீடுகளில் எஞ்சியிருப்பதை ஓராண்டிற்கு மேலாக முதன்முறையாக பார்வையிட்டுள்ளனர். இந்த நிலையில் பயணம் செய்யும் சோர்வு மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக குறைந்தது இரண்டு பேர் இறந்துள்ளனர். மற்றவர்கள் பதினைந்து மாத இடைவெளிக்கு பிறகு தங்கள் குடும்பங்களுடன் மீண்டும் இணைகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் போரினால் வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்தவர்களில் அல் ஜசீராவின் ஹிந்த் ஹவுதாரியும் ஒருவர். அவர் வடக்கு காசாவிற்கு உணர்ச்சி வசப்பட்டு திரும்பியதை ஆவணப்படுத்தினார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரம்பிற்கு எதிராக செயற்பட்ட சட்டத்தரணிகள் பணி நீக்கம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு எதிராக இரண்டு குற்றவியல் வழக்குகளில் பணியாற்றிய சட்டத்தரணிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில், ரகசிய ஆவணங்களை தவறாக கையாண்டமை மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் தோல்வியை மாற்றுவதற்கு முயற்சித்தமை ஆகிய இரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு டொனால்டு ட்ரம்ப் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் மீது வழக்கு தாக்கல் செய்வதில் குறித்த சட்டத்தரணிகள் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்த நிலையில் அவர்கள் ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்துவதில் நம்பிக்கையினம் காணப்படுவதாக அமெரிக்க பதில் சட்டமா அதிபர் ஜேம்ஸ் மெக்கென்றி தெரிவித்துள்ளார். பதில் சட்டமா அதிபரின் தீர்மானத்தை அடுத்து குறித்த சட்டத்தரணிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றவியல் வழக்குகளில் பணியாற்றிய சட்டத்தரணிகளை உடன் அமலாகும் வகையில் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விடுவிக்கப்படவிருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளில் பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைய முதல் கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக israel தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பணைய கைதிகள் தொடர்பான கமாஸின் பட்டியலை மேற்கோள் காட்டி israel அரசாங்கம் ஊடக பேச்சாளர் டேவிட் மென்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏனைய இருபத்தி ஐந்து பேர் உயிருடன் இருப்பதாக கமாஸ் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கமாஸிடமிருந்து பணய கைதிகளின் தகவல்களை பெற்ற israel அவர்களின் நிலைமை குறித்து குடும்பங்களுக்கு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளது. முதற்கட்டமாக விடுவிக்கப்படவிருந்த பணைய கைதிகளில் ஒரு தொகுதியினர் நாளை மறுதினமும் மற்றொரு தொகுதியினர் எதிர்வரும் சனிக்கிழமையும் விடுவிக்கப்படவுள்ளதாக israel தெரிவித்துள்ளது. russia வும் உக்ரைனும் சமாதான ஒப்பந்தத்தை எட்டினாலும் russia விலிருந்து மேற்கு ஐரோப்பாவிற்கு எரிவாயு விநியோகத்தை ஒருபோதும் மீட்டெடுக்க கூடாது என்று போலந்து ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் பயன்படுத்தப்படாத நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்களையும் அகற்றப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான russia வின் ஆக்கிரமிப்பிலிருந்து ஐரோப்பிய தலைவர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள் என்று நம்புவதாக குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி அண்டஜிட் டுடா இந்த குழாய் வழியாக எரிவாயுவை மீண்டும் விநியோகம் செய்வதை ஒருபோதும் மீட்டெடுக்க மாட்டோம் என்ற முடிவை ஐரோப்பிய தலைவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் பேசிய போலந்து ஜனாதிபதி russia விற்கு எதிரான பொருளாதார தடைகள் பலனளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் russia வுடன் வணிக தொடர்புகளை மீண்டும் முன்னெடுக்க நிறுவனங்களின் அழுத்தத்தை ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்க வேண்டும் எனவும் russia வின் எரிவாயு நிறுவனமான காஸ்ப்ரோமால் கட்டப்பட்ட நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்கள் russia விற்கும் வடக்கு german க்கும் இடையில் இயங்குகின்றன என குறிப்பிட்டுள்ளார். உலகரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்து அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணை பிரம்மோஸ் உலகரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகின்றது. இந்தியா மற்றும் russia இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணை தற்போது பல நாடுகளின் பாதுகாப்பு கவசமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மேலும் தெரிய வருகையில் சமீபத்தில் இந்தோனேசியா இந்தியாவிலிருந்து ரூபாய் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்க ஒப்பந்தம் செய்யவுள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு துறையின் ஏற்றுமதி திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஏற்கனவே சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா, வியட்நாம் போன்ற நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்தோனேசியாவின் இந்த முடிவு சீனாவின் அதிகரித்து வரும் ராணுவ ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு பதிலடியாக பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க உணவுப் பொருளை புறக்கணிக்க வேண்டும் கனடிய நுகர்வோர் கோரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. அமெரிக்க அரசாங்கம் கனடிய ஏற்றுமதிகளுக்கு வரி விதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்குமாறு கனடிய நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு உணவுப் பண்டங்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு அவற்றை புறக்கணிக்குமாறு கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் வாடிக்கையாளர்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அவற்றை கொள்வனவு செய்வது குறித்து யோசிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. எதிர்வரும் முதலாம் தேதி தொடக்கம் கனடிய ஏற்றுமதிகள் மீது இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump அறிவித்திருந்தார். எவ்வாறெனினும் அமெரிக்க உற்பத்திகளை அடையாளம் கண்டு அவற்றை புறக்கணிப்பது என்பது பல்வேறு நடைமுறை சிக்கல்களை கொண்டு செயல்முறை என துறை சார்ந்த நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
தலைநகர் டாக்காவிலிருந்து கராச்சி வழியாக இங்கிலாந்திற்கு விமானத்தை இயக்க வங்காளதேச விமான நிறுவனமான விமான் ஏர்லைன்ஸ் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இந்த வங்காளதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தனி நாடாக சுதந்திரம் பெற்றது. இதனையடுத்து இரு நாடுகளும் மோதல் போக்கையை கடைபிடித்து வந்தன. இந்த நிலையில் வங்காளதேச ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் இரு நாடுகளிடையேயான உறவில் சுமூக நிலை காணப்படுகின்றது. அதன்படி இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி கப்பல் போக்குவரத்து சமீபத்தில் தொடங்கியது. மேலும் பாகிஸ்தானுக்கான வங்காளதேச உயராணையர் இக்பால் குஷைன் பாகிஸ்தான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவை குறித்து ஆலோசனை நடத்தப்பட்ட நிலையில் குறித்த விமான சேவையின் மூலம் இரு நாடுகளிடையேயான உறவு மேலும் வலுப்படும் என இக்பால் குறிப்பிட்டுள்ளார். அண்டார்டிகாவின் மிக உயரமான மலையை அடைந்து வரலாற்று சாதனையை பதிவு செய்த இலங்கையர். அண்டார்டிகாவின் மிக உயரமான மலையான வின்சன் மலை ஏறி முதல் இலங்கையர் என்ற பெருமையை ஜோகான் பிரிஸ் பெற்றுள்ளார். நாலாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு மீட்டர் உயரமுள்ள இந்த மலையில் ஏறி இந்த சாதனையை அவர் படைத்துள்ளார். அதேவேளை இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த இரண்டாவது இலங்கையர் என்ற சாதனையை படைத்திருந்தார். இது நாட்டின் மலையேற்ற மரபில் அவரது இடத்தை உறுதிப்படுத்திய ஒரு மகத்தான சாதனையாகும். இந்த நிலையில் அவருக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த இரண்டாவது இலங்கையர் என்ற பெருமையை படைத்திருந்தார். இந்த நிலையிலே அண்டார்டிகாவின் நாலாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு மீட்டர் உயரமுள்ள குறித்த மலையை ஏறி அவர் வரலாற்று சாதனையை படைத்துள்ள முதல் இலங்கையர் என்ற பெருமையை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.